என்னம்மா சொல்லு.
சார், நான் இப்ப பிளஸ் டூ படிக்கிறேன். எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை. அடுத்த வருஷம் நீட் எக்ஸாம் இருக்குமா?
கண்டிப்பா இருக்காது. நீட் எக்ஸாம் அழிக்கிற ரகசியம் என்கிட்ட இருக்கு, நீ கவலைப்படாத.
எங்க அண்ணன் இப்போ டாக்டருக்கு படிக்கிறான். அதுவும் எடப்பாடியார் இருக்கும்போது கொடுத்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஒதுக்கீட்டுனால. நான் ஒன்னு சொன்னா நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்களை மாதிரி ஏழை அரசு பள்ளி மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க. உங்களால என்ன முடியுமோ அதை மட்டும் சொல்லுங்க, சும்மா உருட்டாதீங்க. அடுத்த வருஷம் நீட் இருக்குமா இருக்காதா அதை பத்திலாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா அடுத்த வருஷம் கண்டிப்பா நீங்க ஆட்சியில இருக்க மாட்டீங்க. இனிமே உங்க வீட்டு ரகசியம் நீட் ரகசியம்னு உருட்டாதீங்க. Good bye.